நம்ம பிள்ளைங்களுக்கு வேற எதையுமே சேர்த்து வச்சுட்டு போகாட்டாலும் புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும். புண்ணியனா என்ன சார்? வேற ஒன்றும் இல்லை, நம்மளால ஆன உதவியை, நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவியை. நபிகள் சொன்ன ஒரு வாசகம் பாருங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். என்னால் என்ன பண்ண முடியும், நானே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கேன், நானே இன்னும் செட்டில் ஆகலை, என்கிட்டயே ஒன்றும் இல்லை, என்கிட்ட இருக்கிறது என் குடும்பத்துக்கே காணாது அப்படின்னா, நபிகள் அழகாக சொல்கிறாங்க, உன் வீட்டில் சமைக்கும் போது அதனுடைய வாசம் எவ்வளவு தூரம் சொல்கிறதோ அந்த தொலைவில் இருப்பவர்களை நீ சாப்பிட்டீர்களான்னு கேட்கலாம். முடியுமா முடியாத? நம்மளால ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாட்டாலும் ரோட்ல ஒரு கல்லையோ முள்ளையோ எடுத்து போட முடியும், ஒரு புல்லுக்கட்டை தூக்கி விட முடியும், பஸ்ல ஒருத்தருக்கு இடம் கொடுக்க முடியும், நம்முடைய அறிவை கொடுக்க முடியும், திறமையை கொடுக்க முடியும். நமக்கு யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா ஏதோ ஃபோன் பண்றோம், ஏதோ சொந்தக்காரங்களோ இல்லை நண்பர்களோ, அம்மா உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரியில் இருக்காங்க அப்படின்னா நான் வாரேன்னு சொல்லி ஒரு எட்டு பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த ஆஸ்பத்திரியில் மாற்றி விடுறதுக்கு யார் இருக்கா? நம்மளால அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாமல், பொறாமப்படாமல், அடுத்தவனை புறம் பேசாமல் நம்மளாலான உதவியை செஞ்சு கொடுத்து வாழ முடியும்.